Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பல்வேறு கருத்துக்கள் பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளராகிய குமார் சார் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இது மிக பரபரப்பாக வந்து அரசியல் நகர்வுகள் வந்து போயிட்டு இருக்கு. திருநெல்வேலி மேயரும் கோயம்புத்தூர் மேயரும் ராஜினாமா பண்ணியிருக்காங்க. அதுவும் முதலமைச்சர் அவர்கள் சொல்லி ராஜினாமா பண்ணினதாக சொல்லியிருக்காங்க. என்ன காரணம், எதுக்காக இந்த ராஜினாமா சொல்லுங்க?
அவங்க சரியா பணியாற்றலன்ட்டு கம்ப்ளைண்ட்டு, பொதுமக்கள்கிட்ட இருந்தும் கம்ப்ளைண்ட்டு, கட்சிக்காரங்கள்ட்ட இருந்து புகார், அதிகாரிகள்ட்ட இருந்தும் வந்துச்சு. தே ரொம்ப நாளா இருக்கு, தேர்தலுக்கு முன்பே பண்ண வேண்டியது, தேர்தல் நேரத்தில் வேண்டாம்னு சொல்லிட்டு விட்டு வச்சிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ தேர்தலில் வந்து கோவை மாநகராட்சியில் திமுக வாக்கு சதவீதமும் குறைஞ்சி வச்சு, தனியாக பணியாற்றாததுனால மக்கள்கிட்ட ஒரு அதிருப்தி இருக்கு மேயர் மேலே, சரியா பணியாற்றலன்னு சொல்லி. மக்கள் பணியாற்றத்துன்னு வந்தாலும் சரியா பணியாற்றலன்னா தூக்கிட வேண்டியதானே. அந்த நடவடிக்கை வந்து முதலமைச்சர் வந்து ராஜினாமா பண்ண சொல்லியிருக்கிறாங்க, ராஜினாமா பண்ணிட்டாங்கன்ற தகவல்.
ஆமா ஆமா, எல்லாம் புதுமுகமா இருக்கிறதுனால அவங்களுக்கு மக்கள் பணி தெரியலீங்களா?
ரெண்டு மூணு வருஷம் ஆச்சே. இப்ப எங்க பிரியா பாருங்க, எவ்வளவு பெரிய மாநகராட்சி சென்னையில கத்துக்கிட்டு வந்துட்டாங்கல்ல.
ம்,
ஆரம்பத்துல கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் திணறினாங்க ஆரம்பத்துல, கொஞ்சம் சொல்ல கொஞ்சம் கஷ்டமா இருந்தது.
அவங்க நல்லா பண்றாங்க. ஆ
இப்ப வந்து ப்ரெஸ் எல்லாம் ரொம்ப ஃப்ரீயா பாக்குறாங்க, என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்றாங்க.
ம்
அதுதான் திறமை, வளர்த்துக்கிட்டு வரணும்.
ம் ம் ம்
ஆரம்பத்துல அமைச்சர்கள் கூட இருந்து ப்ரெஸ் மீட், அமைச்சர் எல்லாம் ப்ரெஸ்ஸை பாக்குறது இல்லை, கூட இருந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. சேகர் பாபு இல்லை நகராட்சித்துறை அமைச்சர் வந்து கே என் நேரு கூட இருப்பாங்க.
ம்
இப்பெல்லாம் அந்த அம்மா தனியாக ப்ரெஸ்ஸை பாக்குறாங்க ஃப்ரீயா. அந்த அளவுக்கு டெவலப் பண்ணிக்கிட்டாங்க, தன்னை வளர்த்துக்கிட்டாங்க. அந்த மாதிரி வளர்த்துக்கிட்டு வரணும். வளர்த்துக்கிட்டு வந்தா இருக்கலாம், ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. வளர்த்துக்கிறதுக்கு முடியலன்னு சொன்னா அப்புறம் பிடிங்கி வேற யார்கிட்ட கொடுக்க வேண்டியதுதான். அதுதான் ராஜினாமா பண்ண சொல்லியிருக்காங்க, ராஜினாமா பண்ணியிருக்காங்க.
ம் சரி சரி. இப்போ ஒரு மாநகராட்சின்னு எடுத்துக்கிட்டாக்கா ஷெட்யூல் போட்டு மேயர்கள்லாம் வந்து களப்பணியாற்றுவாங்க. இன்னைக்கு இந்த இந்த மண்டலத்துல இருந்து இத்தனை வார்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஷெட்யூல் போட்டு களப்பணியாற்றுவாங்க. இவங்க அந்த மாதிரி செய்ய மாட்டாங்களா? மக்கள் பிரச்சனை தானா, இல்ல வேற ஏதாவது ஊழல் குற்றச்சாட்டுகள் ஏதாவது இருக்கா?
இல்லை, அந்த மாதிரிலாம் எதுவும் அது ஒரு எதிர்கட்சிகள்ல சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான புகார் எதுவும் வந்திருந்தா முதல்ல தூக்கியிருப்பாரு முதலமைச்சர். வந்து மக்கள் பணியாற்றுறதுல சுணக்கமா இருக்கிறாங்க, கட்சிக்காரங்கள்ட்ட இருந்தும் புகார் வருது, மக்கள்கிட்ட இருந்து புகார் வருது, அதிகாரிகள்ட்ட இருந்து புகார் வருது. அதனால வந்துட்டு சரி ராஜினாமா பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. அடுத்து ஒருத்தர் தேர்ந்தெடுப்பாங்க, அவ்வளவுதான்.
கவுன்சிலர்ஸுங்கெல்லாம் கூட சேர்ந்து புகார் சொல்லியிருக்காங்க.
அதாவது மேயரா இருக்கிறதுக்கு மேயரா இருக்கிறதுக்கு கொஞ்சம் விவரம் வேணும்.
என்னங்க சார்? ம்
அங்க வந்து பாலகிருஷ்ணன்னு, நான் பாலகிருஷ்ணன் தான் பேர் நினைக்கிறேன். இப்போ மேயரா இருந்த தமாக தொண்ணூத்தி ஆறுல
ம்
உங்க கூட்டணியில இருந்து மூப்பனார் கட்சி தமாக, அதுல பாலகிருஷ்ணன் ஒருத்தர் கோயம்புத்தூர்ல
ஆமா. எந்த எங்க மேயர்? சரி சரி. ஆ
கோயம்புத்தூர்ல ஆர்வி ஹோட்டல்ஸ்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, பஸ் ஸ்டாண்டு கிட்ட, ஓனர் அவர் ஏதோ ஒரு ஏதோ எம்எல்ஏக்கு இருக்கும் ஒரு இது வந்தப்ப சொன்னாரு, எம்எல்ஏவுக்கு வந்து ஆம் இல்லைன்னு சொல்ல தெரிஞ்சா போதும் சட்டசபையில, அவங்க ஒன்றும் நிர்வாகம் பண்ண போறது கிடையாது, பேச தெரிஞ்சா பேசலாம், இல்லைன்னா பேசாம கூட உட்காந்துட்டு வந்துடலாம் அஞ்சு வருஷமா.
ம்
ஆனா மேயரா இருக்கிறது அறிவு வேணும், நிர்வாகம் தெரிஞ்சிருக்கணும், அப்பதான் வந்து மேயரா வந்து பே- பேர் வாங்க முடியும் அப்படின்னு சொன்னாரு. அது உண்மை. அது எம்எல்ஏ இருக்கிறது படிச்சவங்களாவோ பெரிய விவரங்களா இருக்கலாம் ஒன்றும் அவசியம் இல்லை.
ம் ம்
பேச தெரிஞ்சா சட்டசபையில பேசலாம். இன்னும் அஞ்சு வருஷம் பேசாமலே வந்த எம்எல்ஏக்கள் எத்தனையோ பேர் உண்டு. ஒரு நாள் கூட சட்டசபையில பேச மாட்டாங்க.
ம்
ஏ போர் ஆமன்க அப்படின்னா ஆம்னு சொல்றதுக்கு மட்டும் தெரிஞ்சா போதும், சபாநாயகர் கேட்கும் போது ஓட்டு போது அவ்வளவுதான், வேற ஒண்ணும் தேவையில்லை.
ம் ம்.
ஆனா மேயர்
ஆனாலும் மக்கள் பிரச்சனையை பேசி ஆகணும் இல்லைங்களா? மேயரா இருந்தாலும் கவுன்சிலரா இருந்தாலும் மன்றத்துல போய் மக்கள் பிரச்சனையை பேசினா தானே என்ன ஆகும், மக்களுக்கும் தெரியும் நம்மளை பத்தி பேசுறாங்க.
கவுன்சிலர் கூட பேசாம இருந்துட்டு வந்துடலாம். கவுன்சிலர் கூட அங்க போயிட்டு நேர்ல பார்த்து போய் கேட்டுக்கலாம், அவரு பேச தெரியலாம், மாமன்றத்துல பேசாம இருந்துட்டு வந்துடலாம்.
ஆ
ஆனா மேயர் வந்து நிர்வாகம் தெரிஞ்சிருக்கணும். நிர்வாகம் தெரிஞ்சாதான் அதுக்குன்னு தனியா ஒரு பட்ஜெட் போடுறாங்களே மாநகராட்சிக்குன்னு ஒரு பட்ஜெட் போட்டு அது நிர்வாகம் தெரிஞ்சாதான் எதை செய்யணும் எப்படி செய்யணும்னு தெரிஞ்சுதான் செய்ய முடியும்.
ஆமா ஆமா.
ஆனா மேயரா இருக்கிறதுக்கு விவரம் தெரிஞ்சிருக்கணும், கொஞ்சம் திறமைசாலியா இருந்தாதான் மேயரா வந்து இப்ப பேர் வாங்க முடியும்.
ம்
அதுல அவங்க வந்து சுணக்கமா இருந்திருக்காங்க, அவங்களுக்குரிய அந்த தன்னை வளர்த்துக்கு தவறிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால வந்துட்டு
ரெண்டு பேருமே இப்ப இவங்க கல்பனா தான் புதுசு, அவங்க தான் வந்து அரசியலுக்கு புதுசு. ஆனா சரவணன் அவரு வந்துட்டு அரசியல்வாதி தானே, ஏற்கனவே அரசியல் எல்லாம் பண்ணியிருக்காரு.
அரசியல்ல இருக்காரு, அரசியல்ல இருக்காரு அவரே.
ம்
பிரியா கூட புதுசுதான். இங்க சென்னை மேயர் பிரியா வந்து ரொம்ப புதுசா, ஒரு சின்ன வயசுதான், அவங்க கத்துக்கல அது மாதிரி இருக்கு.
ம் ஆமா
சில அரசியல்லே இப்ப இப்ப ரொம்ப நாளா இருக்க பா- பாத்தீங்கன்னா சில அரசியல்ல சில பேரு இருபத்தி வருஷமா ஒன்றிய செயலாளராகவே இருந்துட்டு இருப்பான். அதுக்கு மேல அவனால வளர முடியாது. அதுக்கப்புறம் வந்தவங்க மாவட்ட செயலாளர் ஆயிடுவான். ஏன்னா அவன் கெப்பாசிட்டி அவ்வளவுதான்.
ஆமா.
இந்த மாதிரி சரவணனோட கெப்பாசிட்டி அவ்வளவுதான் போல இருக்கு.
ம்
கவுன்சிலர் வரைக்கும் தான் போல இருக்கு. அவருக்கு மேயரா இருக்கிறதுக்கு கெப்பாசிட்டி இல்லை போல இருக்கு.
ம்
அதுக்கு தகுந்த
ஓஹோ. ம் ம்.
பெண் மேயர் தான் தேர்ந்தெடுக்க.
கவுன்சிலர்ஸ் எல்லாத்தையும் அரவணைச்சு போகணும், கவுன்சிலருங்களை அரவணைச்சு போகணும், மக்கள் பணி போய் தினந்தோறும்
கவுன்சிலர் எல்லாருக்கும் பாரபட்சம் இல்லாம எல்லா வார்டுக்கும் செய்யணுங்க. பாரபட்சம் இல்லாம செய்யணும். ஆஹ் எதை முன்னாடி செய்யணும் எதை பின்னாடி செய்யணும் ப்ரியாரிட்டி பார்த்து செய்யணும். ஒரு வார்டுல குடி தண்ணி இல்லை, இன்னொரு வார்டுல ரோடு போடலைன்னா ரோடு போடுறத போய் முதல்ல செய்யலாமா? குடி தண்ணியை முதல்ல செய்யணும், அதுதான் முக்கியம்.
குடிதண்ணி இருக்கும்.
எதுக்கு ப்ரியாரிட்டி கொடுக்கணும் அப்படின்ட்டு இவங்க வேண்டியவங்க வேண்டாங்க பார்த்து செஞ்சிருப்பாங்க கூட. அதான் கட்சிக்காரங்க தேர்ந்தே புகார் போயிருக்கு முதலமைச்சருக்கு.
பாரபட்சம் பார்க்கலன்னா கட்சிக்காரங்க ஏன் வந்து புகார் பண்ண போறாங்க? பொதுமக்கள்கிட்ட இருந்து புகார், அதிகாரிகள்ட்ட இருந்து புகார் போயிருக்கு.
சரி சரி.
அதனால வந்துட்டு மேயரை மாற்றணும்ட்டு ஒரு மேயர் பதவியை கொடுத்துட்டு அவரை நீக்கினா நல்லா இருக்காது, அதுக்காக ராஜினாமா பண்ண சொல்லியிருக்காங்க.
இது கட்சிக்கு கெட்ட பேர் ஆகாதுங்களா? ஆட்சிக்கும் கட்சிக்கும் ராஜினாமா பண்ண.
இல்லையே, சரியா செயல்படலைன்னா அவங்க மாத்துறாங்க. இப்ப அமைச்சரை மாத்துறாங்கல்ல, மூணு மாசத்துக்கு ஒரு முறை அமைச்சரை மாத்திட்டே இருந்துட்டுல ஜெயலலிதா பீரியட்ல பாத்தீங்கன்னா மூணு நாள்ல கூட அமைச்சரை மாத்திருக்கு.
ஆமா ஆமா, ஜெயலலிதா மாத்தினாங்க. ஆமா.
அமைச்சரை அமைச்சர் மூணாவது நாள் மூணு அமைச்சரை மாத்திட்டாங்க. அமைச்சரை மாத்துற மாதிரி தான் ஒரு மேயரை மாத்துறாங்க, அவ்வளவுதான். அது கூட அமைச்சரை வந்து டிராப் பண்றாங்க, நீக்கிறாங்க. நீக்கி கூட இல்லை, ராஜினாமா பண்ண சொல்லிட்டு வேற ஆள் போடுறாங்க. இல்லை ஒன்றும் கெட்ட பேர்லாம் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அது நடவடிக்கையே எடுக்காம மாத்தாமலே அந்த ஒரு மக்க வச்சுக்கிட்டு இருந்தாதான் பேர் கெட்டு போகும்.
மேலும் கெட்ட பேர் அதிகமாயிட்டே இருக்கும்.
ஆமா, அதனால வந்துட்டு சரியில்லைன்ன உடனே மாத்திட்டாரா பரவாயில்ல அப்படின்ட்டு முதலமைச்சருக்கு நல்ல பேர் தான் இருக்கும், அரசுக்கு நல்ல பேர் தான் வரும். மாத்தாம அதே ஆளை வச்சிருந்தாதான் கெட்ட பேர் வரும்.
இனிமே வந்து வரக்கூடியவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும்.
இல்லைன்னா தானே ஆகணும்.
அதான் இனிமே வரக்கூடியவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். இப்ப செயல்பட்டு இருக்கிறவங்களுக்கு.
அது பயம் இருக்கும், சரியா செயல்படலைன்னா நம்மளை தூக்கிடுவாங்கன்ற பயம் இருக்கும். ஏன்னா அதான் மேயர்னா அஞ்சு வந்துட்டு அஞ்சு வருஷம் நம்ம அப்படியே உட்காந்தே இருக்கலாம் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்பிக்கையில்லா தீர்மானம் தூக்கிடலாம். அப்படிலாம் அசிங்கப்படுத்தாம ராஜினாமா பண்ணுங்கன்னு சொன்னா பண்ணிட்டாங்க, அவ்வளவுதான்.
சரி,
கட்சி கட்டு தலை தலைமைக்கு கட்டுப்பட்டு அவங்களும் ராஜினாமா பண்ணிட்டாங்க. அதையும் நம்ம குறை சொல்லக்கூடாது. அவங்களையும் ராஜினாமா பண்ணுன்னு சொன்ன உடனே பண்ணிட்டாங்க.
ராஜினாமா பண்ணி.
அடுத்த மேயரை தேர்ந்தெடுப்பாங்க அடுத்தது.
சரி சரி சரிங்க சார். இப்போ ஹித்ராஸ் இருக்கு இல்லைங்களா, உத்தரப்பிரதேச மாநிலம் ஹித்ராஸ்ல வந்துட்டு போலேன்ற ஒரு வந்து கூட்டம் நடத்தியிருக்காரு. அந்த கூட்டத்துல வந்துட்டு ஏறக்குறைய ஒரு நூத்தி இருபத்தி நாலு பேர் இறந்துருக்காங்க கூட்ட நெரிசல்ல சிக்கி. இங்க இந்த கள்ளச்சாராய விஷயம் வந்தப்ப அதுல ஒரு அறுபத்தி நாலு பேர் இறந்துருக்காங்க. அதுக்கு வந்துட்டு பெருசா நிர்வாகம் சரியில்லை அப்படி இப்படின்ட்டு சிஎம் ரிசைன் பண்ணணும் அப்படின்ட்டு எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து அவ்வளோ ஒரு குமால் அடிச்சவங்க, போராட்டம் இருந்தவங்க. இன்னைக்கு இவ்வளவு பெரிய சம்பவம், நூத்தி அறு இருபத்தி நாலு பேர் இறந்துருக்காங்க, சத்தமே இல்லாம இருக்குங்களே, என்ன காரணம்?
இங்க மது போதையால் செத்தான், அங்க மத போதையால் செத்தான். ஊபியில, தமிழ்நாட்டுல மது போதையால செத்தான், அங்க மத போதை.
ம் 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 ம்
அது ஆக்சுவலா வந்து ஆமா, அங்க போனவன் வந்து அவர் ஏதோ சத்சங்கம்னு சொற்பொழிவு நகர்த்துறதுக்காக கதா காலட்சேபம் பண்ணிருக்கார் போட்டுருக்கு.
ரெண்டுமே போதாதான்.
அது ஒரு ஐம்பத்தெட்டாயிரம் பேர் வருவாங்கன்னு சொல்லி தான் அனுமதி அனுமதி வாங்கியிருக்காங்க. ரெண்டரை லட்சம் பேர் போய் சேர்ந்துருக்காங்க.
ம்.
அதெல்லாம் பேசி முடிச்சாச்சு. அவர் பேசி முடிச்சுட்டு புறப்படும் பொழுது அவர் காலடி பட்ட மண்ணை எடுத்து அவன் நெத்தில இட்டுக்கிட்டானான்
ம்.
புண்ணியம்னு சொல்லி. அதுக்கு முட்டி மோதிருக்கான். அதை முட்டி மோதும் ஒருத்தன் மேல ஒருத்தன் மேல மேல மிதிச்சு மிதிச்சு மிதிப்பட்டே செத்து போயிட்டானுங்க.
மண்ண எடுக்கிறதுக்கு.
ஒரு நூத்தி இருபத்தி ரெண்டு நாலு பேர் செத்து போயிட்டுருக்காங்க. அதை வந்து ஒழுங்குபடுத்தி செஞ்சிருக்கணும்.
ம்.
காவல்துறை வந்து ஒழுங்குபடுத்திருக்கணும். இவ்வளவு இத்தனை பேர் வராங்கன்னு சொன்னா அதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்துருக்கணும்ல. போலீஸை குவிச்சு அங்க ஒழுங்குபடுத்துறதுக்கு அதெல்லாம் ஒன்றும் பண்ணலை.
ம்.
பக்தி பக்தின்ற பேர்ல வந்து அவங்க என்ன செஞ்சாலும் அவங்க கேட்டுக்கல. அந்த சாமியார் இப்ப தலைமறை ஆயிட்டாரு. நேரம் சாமியார் அரெஸ்ட் பண்ணிருக்கணும். நீ ஆமா, கைது பண்ணி உள்ள போட்டிருக்கணும்.
கைது பண்ணி இருந்திருக்கணும்.
அதுவும் பண்ண காணோம். அவர் வந்து தலைமறைவாயிட்டாருன்னு சொல்லி சொல்றாங்க. உண்மையிலே தலைமறைவா இருக்காரா, யோகி ஆதித்யநாத் வீட்டுல இருக்காரான்னு தெரியல. அவரும் சாமியார் தானே.
இந்த மாதிரி மூட நம்பிக்கைகள்லாம் தடுக்கிறதுக்கு அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க?
ஏங்க பிரதமரே மூட நம்பிக்கையில மூழ்கி கிடக்குறாரு. இந்த அரசாங்கம் என்னத்த நடவடிக்கை எடுக்கும்? பிரதமரே வந்து நான் பயாலாஜிக்கலா பிறக்கல, நான் பயாலாஜிக்கல், எங்க அப்பா அம்மா மூலம் நான் பிறக்கல, நான் மேலேருந்து வந்துட்டேன் அப்படின்றாரு.
ம்.
மேலேருந்து எப்படி நேரா வர முடியும்? அவதாரம் எடுத்து அந்த வந்தா மரணமே இருக்காத இல்லையா?
வாய்ப்பு இல்ல.
ராகுல் கூட சொன்னார்ல, we are biological, we born, we die.
ஆமா.
But prime minister அப்படி கிடையாது, அவர் நான் பயாலாஜிக்கல்.
ஆமா.
அவர் வந்து பரமாத்மா கூட வந்து பரமாத்மா நேரடியா வந்து modi யோட ஆத்மா கூட பேசுவாரு, டைரக்ட் கான்டாக்ட் வச்சிருக்காரு அப்படின்ட்டு.
ம். ம்.
டைரக்ட் கான்டாக்ட் வச்சுட்டு இதெல்லாம் கேட்டு நல்லது கெட்டது பரமாத்மா கேட்டாவது செய்யலாம், அவதையும் கேட்க மாட்டாங்கிறாரு modi.
ஆமா. ஆமா.
modi யே மூழ்கி கிடக்குறா பாருங்க.
இல்ல, டைரக்ட் கான்டாக்ட் வச்சிருக்கிறவரு நூத்தி அறுபத்தி நாலு பேரை காப்பாத்திருக்கலாமே.
நம்ம ஆஹ் புராண காலத்திலே வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி இருந்துச்சு இந்தியாவுல அப்படின்னாரு.
ஆமா.
எங்க இருந்துச்சுன்னு சொன்னா பாரு, பிள்ளையார் க யானை தலை வெட்டி பிள்ளையார் கழுத்துல ஒட்டிட்டாங்க, அது பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணதுதான் அப்படின்னு ஏதோ புராணத்துல முட்டாள்தனமா எழுதி வச்சுட்டு போயிருக்கான். அதை வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் இந்த மாதிரி பிரதமரே வந்து இதுதான் பிளாஸ்டிக் சர்ஜரின்லாம் அப்படி சொல்ல போனா, அப்ப இதுல கூட தான் வந்திருக்கு.
ம். ம்.
சிலப்பதிகாரத்துல கூட தான் புஷ்பக விமானத்துல வந்து கோவலன் கண்ணகியை கூட்டிட்டு போயிட்டான்னு வந்திருக்குது. அது ஒரு அது வந்து ஒரு நடந்த கதையா இருந்தாலும் கூட நாம வந்து ஓரளவுக்கு தான் நம்புறோம், எல்லாத்தையும் நம்புறது கிடையாது.
ஆமா ஆமா. மிகைப்படுத்தப்பட்டது கற்பனை பாத்திரங்கள் வந்து கூட்டிட்டு போனாங்க.
கற்பப்பட்ட கற்பனையை கூட சேர்த்திருக்காங்க அப்படின்னு தான் நான் இது பண்ணுவோம். அது மாதிரி வந்து இது மாதிரி ஒரு விமானத்துல போனதா கற்பனை பண்ணி எழுதுனாங்க. அவன் விமானம்னு ஒண்ணு இருக்கு, பறக்கிற அளவுக்கு கற்பனை பண்ணியிருக்கான் அந்த காலத்துல நம்ம ஆளுங்க. அதை வந்து கனவை நனவாக்கிறதுக்கு தவறிட்டாங்க, அவ்வளவுதான். அதை வெள்ளைக்காரன் நனவாக்கிட்டான், அவ்வளவுதான். அவ்வளவுதான் நம்ம பண்ற மொழிய. அந்த காலத்திலே தமிழன் விமானம் வச்சிருந்தான் அப்படின்னு சொல்லுவோமா? அந்த மாதிரி ஒரு நாள் சொன்னதில்லை.
ம்.
அந்த அளவுக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணாங்க அப்பவே அப்படின்லாம்.
சொன்னதில்ல.
இந்த மாதிரி மூட நம்பிக்கையில பிரதமரே மூழ்கி கிடக்கிறாரு. யோகி ஆதித்யநாத் வந்து கோமியம் குடிச்சா கொரோனா போயிடுன்றாரு, சாணி எடுத்து உடம்பெல்லாம் பூசிக்கிட்டா மா பசுஞ்சாணி எடுத்து பூசிக்கிட்டா கொரோனா போயிடுன்றாரு.
ம்.
இந்த மாதிரி அவங்களே மூட நம்பிக்கையில மூழ்கி கிடக்கும் போது அவங்க மூட நம்பிக்கை ஒழிக்கிறது எங்கேயாவது நடவடிக்கை எடுப்பாங்க?
அவங்க மூட நம்பிக்கை வளர்க்கதான் செய்யறாங்க.
மூட நம்பிக்கை வளர்த்து
மூட நம்பிக்கையை வச்சுதான் அவங்க அரசியல்.
அவன் வந்து மூட நம்பிக்கையோட இருக்கிற வரைக்கும் தான் இவங்க வண்டி ஓடும். இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் தெளிவாயிட்டு இருக்கான். இங்க வர்ற வட மாநில தொழிலாளர் இருக்காங்க இல்லையா, இவன் அங்க போய் சொல்றான், அங்கெல்லாம் நல்லா படிக்கிறாங்கடா, இலவசமா கல்வி கொடுக்குறாங்க, படிக்கிறதுக்கு எல்லாம் புத்தகம் கொடுக்குறான், நோட்டு கொடுக்குறான், யூனிஃபார்ம் கொடுக்குறான், லேப்டாப் கொடுக்குறான், கம்ப்யூட்டர் கொடுக்குறான், சைக்கிள் கொடுக்குறான், எல்லாம் கொடுத்து படி படின்னு படிக்க வைக்கிறாங்கடா.
ஆமா.
நம்மளாம் படிக்காத வீணா அப்படின்னா அங்கே போய் தமிழ்நாட்டில் எல்லாம் படிச்சுட்டு நல்லா இருக்காங்க. அங்கே வந்து ஒரு பெரியார்னு ஒருத்தர் வந்து படிக்க சொல்லியிருக்காரு, போறாரு, பகுத்தறிவு கொள்கை வளர்க்குறாங்கன்ட்டு இங்கேருந்து அங்கே போய் சொல்றான். அங்கே போய் சொல்ல சொல்லதான் இப்போ அங்கே வந்து விழிப்புணர்வு வந்துட்டு இருக்கு.
ம்.
பெரியார் அங்கே போயிட்டு இருக்காரு. அதான் கோயில் தந்தப்போ ஒரு பதிமூணு வயசு பையன் ஒரு பேட்டி கொடுத்தான் பார்த்தீங்களா, கோயில் வாசல்ல போய் சார் ஒரு ரூபாய்க்கு ரெண்டு ரூபாய்க்கு பிச்சை தான் சார் எடுக்கணும், ஸ்கூலுக்கு போனோம்னா ஐஏஎஸ் ஆகும் ஐபிஎஸ் ஆகும்.
கொஞ்சம் கொஞ்சம். ஆமா ஆமா. கோயிலுக்கு.
பெரியார் அங்க வரைக்கும் போய் சேர்ந்திருக்காரு.
ஆமா ஆமா.
அதுதான் நம்ம முதலமைச்சர் என்ன பண்ணிருக்காரு, பல மொழிகள்ல இப்ப ஹிந்தி, தெலுங்கு, தல கன்னடம், மலையாளம், மராத்தி, குஜராத்னு இந்த மொழிகள் எல்லாம் பெரியாருடைய நூல்கள் மொழிபெயர்த்து போகுது.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
பல மொழிகள்ல வந்து மொழிபெயர்த்து பெரியாருடைய நூல்களை மற்ற மாநிலங்கள், வட மாநிலங்கள் பரப்புறதுக்காக பெரியார் கருத்துக்களை பார்த்து மொழிபெயர்த்து எல்லாம் அந்த ஏற்பாடு நடத்திட்டு இருக்குது.
ம்.
அந்த மாதிரி நம்ம பெரியார் அங்கே தான் கொண்டு சேர்த்தோம்னாதான் கொஞ்சம் கொஞ்சமா அந்த மக்களும் அந்த மக்களும் முன்னுக்கு வருவாங்க. நமக்கு வேற என்ன, அவங்க அவங்களுக்கு நமக்கு அவங்களும் நல்லா இருக்கணுன்றதுதான்.
ம்.
அது இல்லாம நீங்க வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தொன்பது பைசா கொடுக்குது வரி. ஒரு ரூபா நம்ம வரி கட்டினா இருபத்தொன்பது காசு கொடுக்குது.
ஆமா.
அவங்க வந்து ரெண்டு ரூபா எழுபத்தி ரெண்டு காசு கொடுக்குறாங்க. ஊப்பி கிட்டத்தட்ட மூணு ரூபா கொடுக்குறாங்க. மூணு ரூபா கொடுத்தா அவங்க ரொம்ப காலமா கொடுத்துட்டு இருக்காங்க, ஆனா முன்னேறவே மாட்டேங்கிறாங்க.
ம். ம்.
ஊப்பி வளர்ந்த மாநிலமே ஆகல, வளர்ச்சி பெறவே இல்லை.
இல்ல, அமௌண்ட் அதுக்கு தான் குடுக்குறாங்க. ஆனா அவங்க டெவலப் ஆகல. அந்த அமௌண்ட்ல அவங்க எதுக்கு அதிகம் செலவு பண்றாங்க?
அதாவது ஒன்றிய அரசு என்ன பண்ணுச்சு, ஒரு ஒரு மாநிலத்துக்கும் வந்து இந்த பள்ளிக்கூடம் இருக்குல்ல, எலிமெண்ட்ரி ஸ்கூலுக்கெல்லாம் வெள்ளை அடிக்க தேவை ஒரு அமௌண்ட் வருமா, வெள்ளை அடிக்க தேவை, வெள்ளை அடிச்சு சுண்ணாம்பு அடிச்சு நல்லா வெள்ளையா பளிச்சுன்னு வச்சிருங்க பசங்க வர்ற பத்து ஒரு அமௌண்ட் கொடுத்தாங்க.
ஆமா.
அதை வந்து வெள்ளை அடிக்கிறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும், வேற எதுக்கும் பயன்படுத்தக்கூடாது.
ம்.
பீகார்ல யூபியில இருந்தோம் அந்த பணத்தை அப்படியே திருப்பி அனுப்பிட்டாங்க ஒன்றிய அரசுக்கு.
சரி சரி. ஆ தேவையில்லைன்னா.
ஏன்னா அவனுக்கு கட்டடமே இல்லை, கட்டடம் தானே வெள்ளை அடிப்பான், குடிசையில் இருக்குது ஸ்கூல்லாம்.
ம், ம்.
வேற எதுவும் பண்ணக்கூடாது. அவனுக்கு வந்து கட்டடம் இருந்தாலும் வெள்ளை அடிப்பான், வெள்ளை அடிக்கிறத வேற எதுவும் செய்யக்கூடாது, வெள்ளை அடிக்கிறது வழி இல்லை, அதனால திருப்பி அனுப்பிச்சுட்டாங்க.
சரி, சரி, சரி. ஆ.
அதுதான் இவன் ஒரே நாடு ஒரே கல்வி ஒரே ஓட்டு ஒரே தேர்தல்ன்றான். அந்த முட்டாளே அதெல்லாம் ஒத்து வராது. ஏன்னா வெள்ளை அடிக்கிறது எங்களுக்கு காசு கொடு, ஊபி பீகாருக்கெல்லாம் கட்டடம் கட்டுறதுக்கு காசு கொடு ஸ்கூலுக்கு,
ஆ. ம், ம். இல்ல அவங்க வந்துட்டு இந்த கல்விக்கு முக்கியத்துவம் குடு குடுக்காம மதத்துக்கு மட்டும் கடவுளுக்கு மட்டும் முக்கியத்துவம் குடுக்குறாங்க.
எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு.
கோயில் கட்டினா போதும்.
ஆமா,
படிச்சா என்ன படிக்க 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 தேவையில்லன்னுறாங்க.
பாலிசி என்னன்னா, ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தம் என்னன்னா, ஏழையா இருந்தால்தான் உயர் ஜாதி கீழே இருக்கும் அடிமையா இருப்பான். அவன் எவனை கீழ் ஜாதின்னு சொல்றானோ அவனை அடிமையா வச்சிருக்கணும்னா அவனை படிக்க விடாத பண்ணு. அதான் நீ படிக்கிறதுக்கு தகுதி கிடையாதுடா உனக்கு, நாங்க தான் படிக்க பிறந்தவன், நீ படிக்க கூடாது அப்படின்னு தானே உலகம் வச்சிருந்தாங்க. அதெல்லாம் கிடையாது, படிடா, அவன் படிக்கிறான் நீயும் படி நீயும் படினார் பெரியாரு. காமராஜர் ஸ்கூல்ல ஆனாரு, அதை ஸ்கூல்லாம் மூடினார் ராஜா.
ஆமா.
குலக்கல்வி திட்டம் கொண்டு வந்து கடுமையா எதிர்த்தாங்க.
பதிமூணாயிரம் ஸ்கூல் மூடணும்ல.
எதிர்த்த பிறகு காமராஜர் வந்து பன்னெண்டாயிரம் ஸ்கூல் திறந்தாரு. அதன் பிறகு இன்னும் அதிகமான ஸ்கூலு ஹை ஸ்கூல் அதெல்லாம் திறந்தாங்க. அப்புறம் கலைக்கல்லூரிகள் திறந்தாரு. மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தாங்க.
அந்த இந்த ஸ்கூல் மூடுனதுக்கு ராஜாஜி ஒரு காரணம் சொன்னாரு பாருங்க, அதான் ஹைலைட். பணம் இல்லைன்னு சொல்லிட்டு கல்விக்கு கல்விக்கு வந்து எஜுகேஷனுக்கு பணம் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பணத்தை எடுத்து சமஸ்கிருதத்துக்கு வேத பாடசாலைகளுக்கு ஒதுக்குனாரு.
வேத பாடசாலை அதுதான். அதாவது காமராஜர் வந்து ஸ்கூல் திறக்கணும், இலவச கல்வி கொடுக்கணும்னு சொன்னப்ப finance secretary, chief secretary, education secretary மூணு பேரும் கூப்பிட்டு சொல்றாரு, பணம் நிதி இல்லை, முடியாதுங்க அப்படின்றாங்க. முடியாதுன்னு சொல்றதுக்கு உனக்கு சம்பளம் கொடுத்து வச்சிருக்கு, முடியணும், அதுக்கு என்ன செய்யணும் யோசிச்சு வை, போய் சாப்பிட்டு வரேன்.
ஆமா.
போயிட்டு போனாரு.
ஆ.
போயிட்டு வந்து கூப்பிட்டு என்ன ஆச்சுன்னாரு. இத்தனை ஆயிரம் இத்தனை கோடி ரூபா வேணும் இதுக்கு, அதுக்கு என்ன பண்ண போற அப்படின்னாரு. சேல் டாக்ஸ்ன்னு போட்டு இந்த பொருளுக்கெல்லாம் அப்பதான் முத முதல் சேல் டாக்ஸ் வந்து கமர்ஷியல் டாக்ஸ் அறிமுகமானது அப்பதான்.
சேல் டாக்ஸ் காமராஜர் கொண்டுட்டு வந்தார்.
ஆமா, அது வரை சேல் டாக்ஸ் கிடையாது. ஆமா, அது வரை சேல் டாக்ஸ் கிடையாது.
ஓஹோ.
அப்பதான் முத முதல் சேல் டாக்ஸ் இந்த பொருளுக்கெல்லாம் சேல் டாக்ஸ் போட்டோம்னா இத்தனை கோடி ரூபா வருமானம் வரும், இதை வச்சு இலவச கல்வி கொடுக்கலாம்னு சொல்லி சொன்னாங்க. குழந்தைங்க படிக்கிறதுக்கு வரி போட்டா தப்பு இல்லைன்றான், போடுங்கிறான் அப்படின்னாரு.
ம்.
அது மாதிரி எம்ஜிஆர் வந்து சத்துணவு போடணும்னப்ப நிதி இல்லைன்னாங்க. அப்ப ரெண்டு பர்சன்ட் சேல் டாக்ஸ் உயர்த்தினாங்க. அதுல இருந்து பணத்தை எடுத்து சத்துணவு போடுனாரு எம்ஜிஆர்.
அப்ப நம்ம வந்து சேல் டாக்ஸ் போடுறது எல்லாம் கல்விக்காகத்தான் போட்டிருக்கிறாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்.
கல்விக்காக தான் போட்டாங்க, கல்விக்காக தான் காமராஜர் சேல் டாக்ஸ் போட்டாரு. உணவு சத்துணவு கொடுக்கறதுக்காக எம்ஜிஆர் சேல் டாக்ஸ் கொஞ்சம் உயர்த்தினாரு.
ஆ, ஆ.
அதுதான் இப்ப நமக்கு என்னன்னா, இந்த ஜிஎஸ்டி வந்து நம்ம வரி உரிமையை அவன் எடுத்துட்டு போயிட்டான், ஒன்றிய அரசு எடுத்துட்டு போயிடுச்சு.
இப்ப நம்ம வந்து ஒண்ணுக்கு வரி வேணாம்னா வேண்டாம்னு சொல்லலாம். கலைஞர் என்ன பண்ணாரு, அவர் நாத்திகர்னு அறிவிச்சுக்கிட்ட ஒரு தலைவர் கலைஞர், கற்பூரத்துக்கு வரி போடணும்னு சொன்னப்ப அது பக்தி பொருள் இல்லையா, அதுக்கெல்லாம் வரி போடக்கூடாது, ஏழை பாடெல்லாம் கற்பூரம் கொண்டு கொளுத்துவான், அது வரி போடக்கூடாதுன்ட்டாரு. ஆனா இந்து மதத்தை காப்பாற்ற போறோம்னு சொல்லிட்டு இருக்கிற ஒன்றிய அரசு பாஜக அரசு பன்னெண்டு சதவீதம் வரி போட்டு வச்சிருக்கு கற்பூரத்துக்கு இப்ப.
ம் ம்.
ஏன்னா ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி எல்லா பொருளும் கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டாக்ஸ், எந்த வரியா இருந்தாலும் அவங்க தான் போட.
ஆமாமா.
நம்மளுடைய வரி உரிமை பறிக்கப்பட்டது. அதிமுக ஆட்சியில வந்து அதுக்கு ஒத்துக்கிட்டாங்க.
ம்.
ஜிஎஸ்டி ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரைக்கும் ஏத்துக்கல, ஜிஎஸ்டி ஒத்துக்க மாட்டாங்க.
ஆமா.
அதே மாதிரி modi யே
ஆனா ஜிஎஸ்டி காங்கிரஸ் கொண்டுட்டு வந்தது தானேங்க சார்?
காங்கிரஸ் அதை வந்து ஒரு ஃபார்ம் பண்ணி வச்சாங்க, ஒரு ஐடியா பண்ணி வச்சாங்க, அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணல, அதுக்கான சட்ட திருத்தத்தை அவங்க கொண்டு வரல. அடுத்து வரி அவங்க வரி வந்து கம்மியா போட்டிருந்தாங்க, போடலாம்னு வச்சிருந்தாங்க. போட்டா என்ன பிரச்சனை வரும்னு தெரிஞ்சுதான் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாமலே பேசாம இருந்தாங்க. இவங்க வந்து எடுத்தாங்க கவித்தன்னு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு சட்ட திருத்த மசோதா நிறைவேற்றி ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க.
சரி சரி.
திருக்குறள் என்ன சொல்றான், ஏன்னா இருபத்தெட்டு சதவீத வரி எல்லாம் போட்டாங்க, எல்லாத்துக்கும் வரி.
ஆமா.
அதாவது அநியாய வரி வரி வசூல் பண்றதுன்றது எதுக்கு சமம்னா நள்ளிரவில் வழிப்பறி பண்றதுக்கு சமம்னு திருக்குறள் சொல்றாரு.
ம் ம். ம்.
அது மாதிரி இவங்க வந்து இது வழிப்பறி பண்றதுனால அதை நள்ளிரவை கொண்டு வந்து ரொம்ப பொருத்தம்னு வச்சுங்க.
அப்பயே வந்து வள்ளுவர் காலத்திலேயே வரி எல்லாம் இருந்திருக்கு.
ஆமா ஆமா,
ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி.
அதை வந்து இவங்க நள்ளிரவில் அதை நிறைவேற்றினது ரொம்ப பொருத்தம். இவங்க வந்து அதனாலதான் நள்ளிரவுல நிறைவேற்றிருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி இந்த வரி இதுடைய உரிமை வந்து மாநில அரசு விட்டு போயிட்டதுனால இப்ப நமக்கு எதனா ஒரு நிதி பற்றாக்குறைன்னு சொன்னா எந்த ஒரு சேல் டாக்ஸு எதையும் உயர்த்த முடியாது, அவங்க நினைச்சாதான் உயர்த்தலாம். இதுக்கு வரி வேண்டாம் குறைச்சிக்கலாம்னு சொன்னா அந்த ஊபி, பீகார் இந்த சின்ன மாநிலங்கள்லாம் வந்து ஆதரவு தெரிவிப்பான். மெஜாரிட்டி வந்தாதான் எந்த ஒரு தீர்மானம் அங்கே நிறைவேறும் ஜிஎஸ்டி கவுன்சில்ல. இதுக்கு வரி வேண்டாம்னு நம்ம சொன்னோம்னா அவங்க வேணும்பாங்க. ஏன்னு சொன்னா நம்ம எந்த அளவுக்கு நம்ம அதிகமா வரி கட்டுறோமோ அந்த அளவுக்கு அவங்க பிரிச்சு எடுத்துட்டு போயிடுவாங்க நிறையா. நமக்கு இருபத்தி ஒன்பது காசு தானே, மீதி எழுபத்தி ஒரு பைசா எங்க போகுது?
ஆமா ஆமா.
பீகாருக்கும் கோவாவுக்கும் அவங்களுக்கு போயிடுது,
அங்க போயிடு. நம்ம வரி கட்டி எல்லாம் இப்ப எடுத்து அவங்களுக்கு குடுக்குறாங்க.
அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அதனால அவங்க வந்து வரியை வந்து அதிகமாக கட்டு கட்டட்டும் அப்படின்ட்டு அவங்க ஆதரிப்பாங்க அதிக வரிக்கு.
ஆ.
நம்ம ஆதரிக்க மாட்டோம். இந்த மாதிரியான இது போயிட்டு இருக்குது. நமக்கு கிடைக்கிற வரின்றது இந்த பெட்ரோல்ல கொஞ்சம் வரி போடுறோம், பெட்ரோல் டீசல் கொஞ்சம் வரி போடுறோம். அதன் பிறகு வந்து இந்த பத்திரப்பதிவு இருக்குல்ல, பத்திரப்பதிவு, இந்த டாஸ்மாக் வருமானம் கொஞ்சம், டாஸ்மாக் வருமானம் கொஞ்சம், இதுதான் மாநில அரசுக்கு கிடைக்கக்கூடிய வரி வருவாய் தவிர வேற எதுவும் கிடையாது.
ஆமா. பத்திரப்பதிவு அதன் மூலமா. ஆமா.
மற்ற எல்லா வருமானமும் மத்திய அரசு கொண்டு போயிடுது.
ம். சரி.
நம்ம அவங்ககிட்ட வாங்கிட்டு போய்
இப்ப நம்ம வந்துட்டு ஹித்ராஸ்ல இருந்து வரிக்கு வந்துட்டோம். ஹித்ராஸ்ல இருந்து வரிக்கு வந்துட்டோம். மீண்டும் ஹித்ராஸ்க்கே வந்துடலாம்.
அதான் அந்த அதை அதாவது அந்த எஜுகேஷன் வந்து கொடுக்காததுனால அவங்களுக்கு வந்து இந்த சாமியார் கால்பட்ட மண்ணத்தை நெத்தியில பூசிக்கணும்னு போய் உயிரை விட்டுட்டான் அத்தனை பேர். மொத்தம் மொத்தம் மிதிச்சு முண்டி அடிச்சுட்டு போய் அவன் காலை தொடறன்னு போய் அவன் மண்ணை தொடறன்னு சொல்லி போய் முட்டாள்தனமா அவன் போன பிறகுதான் எடுத்த தொட கால்பட்ட மண்ணை தானே எடுக்கணும், போன பிறகுதான் பண்ணேன், போன வரிசையில் நின்று பண்ணிக்கலாம்.
ஆமா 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 ஆமா
அது ஒரு மூட நம்பிக்கை உச்சத்தினால இப்போ வந்து இத்தனை பேர் மத போதை காரணமாக நூத்தி இருபத்தி நாலு பேர் உயிரை கொடுத்தான். அதை வந்து சரிப்படுத்தி அதுக்கெல்லாம் இன்னும் என்ன ஒத்து கொடுத்தாங்கன்னு கூட இது வரைக்கும் ஒன்றும் வரல. மக்கள் அந்த குடும்பத்துக்கு நிவாரண நிதி கொடுத்தாங்களா போனாங்க, அது கூட இன்னும் இது வரைக்கும் அறிவிப்பு வந்ததா தெரியல.
ஆமா ஆமா இன்னும் இது வரைக்கும் அறிவிக்கல. ம்.
ஆமா, அது மாதிரிலாம்
இப்ப வந்துட்டு இந்த மூட நம்பிக்கையில இருந்து மக்கள் வெளியே வரணும்னா கொஞ்சமாவது கல்வி அறிவு வேணும். அங்க இருக்கிற கல்வி கட்டமைப்பை வந்து உயர்த்தணும்.
கல்வி அறிவு வேணும், கல்வி அறிவு வேணும். நம்ம மூட நம்பிக்கை வேண்டாம், இதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் வேணும். ஆனா அங்க முதலமைச்சர் மூட நம்பிக்கையில் மூழ்கி கிடக்கிறாரு.
ஆள் வேணும். அவரு ஒரு சாமியாரு, கோமியத்தை குடிப்பாரு அவரு.
ஆமா, சங்கிகள் எல்லாம் அவங்க என்னைக்கு பகுத்தறிவு வளர்க்க போறானோ அங்க அங்க பாவம் இன்னும் எத்தனை பேர் சாக போறானோ தெரியல இந்த மூட நம்பிக்கைக்கு.
கோமியம். ஆமா, கோமியத்தை குடிப்பாங்க, மாட்டு சாணத்தை தின்னுவாங்க. அவங்க மூளையெல்லாம் சாணமா தானே இருக்கும்.
ஆமா, அதனால யாரு வயசுல கம்மியா இருந்தா கூட சாமியார் வேஷம் போட்டாலும் அவங்க காலில் விழுவான்.
ம்.
அது மாதிரிதான் இருக்கு.
அங்க நிர்வாணமா போவாங்க, அவங்கள போய் விழுந்து கும்பிட்டுட்டு இருப்பாங்க.
ஆமா, விட்டு கும்பிடுறாங்க, அவமானமா இருக்கு பாக்குறதுக்கு.
நிர்வாணமா இருந்தா கடவுள் கும்பிடுவாங்க. ம்.
அது மாதிரி மூட நம்பிக்கையில திளைக்கிறதுனால அந்த மக்கள் வந்து மக் முதல்ல தலைவன் வந்து பகுத்தறிவோட செயல்பட்டா தானே மக்கள் பகுத்தறிவோட செயல்படுவாங்க.
ஆமா,
தலைவனே மூட நம்பிக்கையில போனா தலைவனை வழி அப்படிதானே மக்கள் போவாங்க. அது மாதிரி தான் போயிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
மூட நம்பிக்கையினால அவங்க வந்து இவ்வளவு.
அஹ் நீங்க சொ- அதான் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே இந்த பிஜேபி அரசாங்கம் என்பது ஒரு கேடா தான் இருக்குது. அவங்க முழுக்க முழுக்க modi யும் மூட நம்பிக்கையை தான் பரப்புறாரு. அவங்க கட்சியில இருக்கிற எல்லா சிஎம்களுமே மூட நம்பிக்கையை தான் பரப்பிட்டு இருக்காங்க.
modi எதுக்கு போகணுமோ போலியோ, இந்த வெள்ளம் வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கறது வந்தாரோ வரலையோ, இங்க வந்து ஸ்ரீரங்கத்துல ஒன்றரை நாள் உட்காந்துருக்காரு, ராமேஸ்வரத்துல போய் ரெண்டு நாள் உட்காந்துருக்காரு, கோயிலுக்காக போயிட்டு அங்க போய் ராமாயணம் கேட்கறாங்கிறாரு, அப்புறம் போய் தண்ணிக்குள்ள போய் ஏதோ போய்
கடலுக்கடியில போனாருல்ல, கடலுக்கடியில போய் அந்த மயில் இறகை நட்டு வச்சுட்டு வந்தாரு.
கடலுக்கடியில போய் மயில் இருக்க வச்சுக்கிட்டாங்க, பூஜை பண்ண கண்ணனுக்கு பூஜை பண்ணுங்கிறாரு. அது கூட என்னமோ வந்து அது உண்மையிலே கடலுக்கு அடியில கிடையாது, ஏதோ ஒரு கண்ணாடி இதுக்குள்ள வச்சு உட்கார வச்சுதான் எடுத்து கடலுக்கு அடியில போனதா போய் சொல்லிட்டாங்கன்னு சொல்றாங்க.
ஆஹ் ஆ,
அதுவும் உண்மை கிடையாதான். கடவுளே கடவுளே ஏமாத்துவாரு, கடவுளே
ம். ஏமாத்துறாரு.
பாருங்க, ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு இருந்தவங்கலாம் அங்க அயோத்தியில ஓட்டு போடல, ஊப்பியில ஓட்டு போடலன்னு ஜெய் ஜெகநாத் ஆயிட்டாரு.
ஜெய் ஜெகநாத்.
ராமரே கைட்டி விட்டாரு,
கடவுள் ராமர் மேல கோபம் ஆயிட்டாரு. ராமர் மேல கோபம் ஆயிட்டாரு கடவுள்.
ராமரை கைட்டி விட்டுட்டாரு, வேஸ்ட் ஃபெலோ கோ அவுட்டுன்னு.
ஆ
ஜெய் ஜெகநாத் சொல்லிட்டாரு.
ஆ
ஒரிசால ஓட்டு போட்டாங்கன்னு ஜெய் ஜெகநாத்ன்றாரு. அதனால வந்து அதை கடவுளை கூட வந்து ஓட்டு போடல, கடவுளையும் கைட்டி விட தயாரானவர் modi. ஆக அவங்க வந்து உண்மையிலே கடவுளுக்கு துரோகம் பண்றாங்க, கடவுள் மீது நம்பிக்கை இல்லாம இருக்காங்க அவங்கதான்.
ஆமா. ம்.
அருள்மொழி இருக்காங்கல்ல
ஆமா, வழக்கறிஞர்.
திராவிட கழகத்துல, அவங்க சொல்லுவாங்க வீட்டுக்கு பூட்டு போறோம் ஒத்தொத்தனும் நாத்திகம் தான் அப்படின்னு.
ஆமா ஆமாம்மா.
பூட்டி போச்சுட்டு போறான்னா கடவுள் இருக்கார் பார்த்து,
கடவுளை நம்பாததுனால தானே பூட்டு போடுறாங்க.
கடவுள் இருக்கார் பார்த்து பாருன்னு சொன்னா வீட்டை பூட்டாம போலாம்ல. கடவுளை பார்த்துக்கிறதுக்கு வீட்டு போ பூட்டு போட வேண்டியிருக்கப்ப இல்லைன்னா கடவுளே தூக்கி கோயிலுக்கு போட, இல்லைன்னா கடவுளே தூக்கி
ஆ. கோயிலுக்கே போடுற பூட்டு கடவுள் தலை கட்டிட்டு.
அதான் கூட்டு போறோம் ஒருத்தன் நாத்திகம் தான்ற மாதிரி ஒரு மாதிரி மூட நம்பிக்கையில மூழ்கி கிடக்கிற மாநிலங்கள் அதெல்லாம்.
ஆ
எல்லாம் இன்னும் வர்றதுக்கு இன்னொரு ஐம்பது நூறு ஆண்டுகள் அங்க பின்தங்கி இருக்காங்க எல்லாம். இன்னமும் அங்க வந்து பிளஸ் டூ ஸ்கூல் படிச்சு முடிச்ச உடனே பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க தெரியுங்களா, அதுக்கு மேல படிக்க வைக்க மாட்டாங்க.
சரி சரி. ஆமா ஆமா.
இப்ப நிறைய பெண்கள் படிக்கிறாங்க இங்க. இன்னமும் பெண்கள் படிக்க மேல் கல்வி படிக்கிறத ஊக்குவிக்கணும்னு சொல்லி காலேஜுக்கு போய் சேர, அரசு பள்ளியில படிச்சுட்டு போய் கல்லூரியில சேர்ந்தா மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்ட்டு படி அப்படின்றாரு முதல்வர், ஊக்குவிக்கிறாரு.
ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம்.
மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து புதுமை பெண் திட்டம்னு. அப்ப வந்து முப்பத்தி நாலு சதவீதம் பெண்கள் கல்லூரிக்கு போவது முப்பத்தி நாலு சதவீதம் அதிகரிச்சிருக்கு.
ம்.
அந்த அளவு செய்யறான், நம்ம படிக்க வைக்கிறோம். அங்க படிக்க வைக்க மாட்டேங்கிறான், அவன் மூட நம்பிக்கை தான் வளர்க்குறான். அதனால இந்த பலிகள் வந்து அதிகமாயிட்டு தான் இருக்கும், அது ஒன்றும் தவிர்க்க முடியாது.
ஆமாம்.
நம்ம ஊர்ல எந்த கோயில்ல அந்த மாதிரி செத்துருக்கானா பாருங்க, சாக மாட்டான்.
ம். இல்ல இல்ல, சாக மாட்டாங்க. ஏதோ ஒரு இந்த கும்பாபிஷேக நேரம் இந்த மாதிரி நேரத்துல கூட்ட நெரிசல்கள் இருக்கும். அதுவும் வந்து கட்டுக்குள்ள கொண்டுட்டு வந்துருவாங்க.
இது கூட அந்த ஒரு தீ விபத்து நடந்துச்சு ஒரு முறை தஞ்சை கோயில்ல, அதுலதான் நெரிசல்ல போய் செத்தது கிடையாது.
கும்பகோணம் கும்பகோணத்துல
நெரிசல் எல்லாம் செத்ததே கிடையாது தமிழ்நாட்டுல. கோயில் கும்பாபிஷேகம் சாமியார் இருக்குன்னு நினைச்சு, அது ஒரு ஜெயலலிதா பீரியட்ல ஒரு நெரிசல் வந்து இந்த இலவச வேட்டி சேலை கொடுக்குறாங்கன்னு சொல்லி நெரிசல்ல போய் ஒரு நாற்பத்தாறு பேர் செத்துக்கிட்டாங்க. அது ஒரு இது பண்ணாங்க. மற்றபடிலாம் அந்த மாதிரி கோயிலுக்கு சாமியாருக்கெல்லாம் போய் நெரிசல் செத்ததே கிடையாது.
ஜெயலலிதா ஒரு சாமியாரு அம்மா, அது போயிட்டு குளிக்கிறேன்னு
அந்த அம்மா சாமியார்லாம் கிடையாது, அந்த அம்மா சங்கி, அவ்வளவுதான். அம்மா ஒரு நம்பிக்கை உள்ளவங்க.
ஆஹ் சாமியார் மாதிரி தான்.
ஆனா வந்து அவங்க இந்துத்துவ தலைவர்லாம் சொல்லக்கூடாது ஜெயலலிதாவை. அதெல்லாம் வந்து அண்ணாமலை சொல்றேன் பொய். அவங்க ஒரு திராவிட இயக்க தலைவர் தான்.
ஆஹ்
அதாவது விரும்பி இருந்தாங்களோ விரும்பாம இருந்தாங்களோ இங்க வந்து திராவிட இயக்கத்தினுடைய கொள்கையை ஏத்துக்கிட்டா அரசியல் பண்ண முடியும்ன்றது புரிஞ்சுக்கிட்டாங்க. சமூக நீதிக்கு ஆதரவா இடஒதுக்கீடுக்கு ஆதரவா இருந்தாதான் இங்க அரசியல் பண்ண முடியும்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இருந்தாங்க அவங்க.
புரிஞ்சுக்கிட்டாங்க.
நடுவுல ஒரு மாதிரி ஆடு வெட்டாத கோழி வெட்டாத அது இதுன்னு சொல்லி சொன்னாங்க.
ம். தடை போட்டாங்க ரெண்டாயிரத்தி ஆட்சி காலத்துல.
அதுக்கு அடி விழுந்த உடனே ரெண்டாயிரத்தி பதினாலுல ரெண்டாயிரத்தி நாலுல அடி விழுந்த உடனே எல்லாத்தையும் வாபஸ் வாங்கிட்டாங்க. எம்ஜிஆர் எப்படி எழுபத்தி ஏழு எண்பதுல பொருளாதார அடிப்படை இடஒதுக்கீட்டுனாரு, எண்பதுல ஓங்கி அடிச்ச உடனே தப்புன்னு எல்லாத்தையும் மாத்தி விட்டாரு. ஓ அதுல கை வைக்க கூடாது அப்படின்ட்டு. அது எம்ஜிஆருக்கு அந்த நிலைமை, நமக்கு என்ன நிலைமைன்னு தெரியும் இந்த அம்மாவுக்கு. அதனால சமூக நீதி திராவிட இயக்க கொள்கைகள்லாம் அது கை வைக்காது. புரிஞ்சுக்கிட்டா இந்த மாதிரி போயிட்டாங்க. அவங்க இந்துத்துவாலாம் இங்க ஒன்றும் கொண்டு வரணும்லாம் நினைக்கல. அது காடு விரும்பினாங்களா விரும்பி கூட இருக்கலாம், ஆனா செய்ய முயற்சி விட்டுட்டாங்க.
ம்.
ஆனா தமிழ்நாட்டுல வந்து தொடர்ந்து இந்த மண்ணுக்கு என்ன ஏற்ற மாதிரி கொள்கையில இருந்தாலும் நம்ம அரசியல் நிலை பெற முடியும்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்களும் அது பண்ணதுனாலதான் அந்த அறுபடாம வந்துச்சு.
இந்த மண்ணுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிட்டாங்க. திராவிட கொள்கை பண்ணாதான் எங்க
சமூக நீதி வந்து தமிழ்நாட்டுல அறுபடாமல் அடுத்தடுத்த அரசும் அப்படியே அதை கொண்டு வந்ததுக்கு காரணம் வந்து இந்த மண்ணுல வேற சமூக நீதிக்கு எதிராக செயல்பட்டோம்னா நம்ம மக்கள் தூக்கி எறிஞ்சிருவாங்க புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எம்ஜிஆர் ஆனாலும் ஜெயலலிதா அதுக்கு தகுந்த மாதிரி இருந்தாங்க. கலைஞர் ஒரு கடிவாளம் போட்டு சமூக நீதி விட்டு விலகி போனா இவர் சவுண்டு விட்டுருவாரு, போராட்டம் நடத்துவாரு, இவரை சமாளிக்க முடியாது.
ஆமா ஆமா
ஆட்சியில் இருந்தாலும் அது சட்டம் போட்டு பண்ணுவாரு, இல்லைன்னு சொன்னா போராட்டம் நடத்தி அரசை வழிபடுத்துவாரு.
ஆட்சியில இருந்தாலும் இல்லைன்னாலும் அவரு தானே ஆட்சி நடத்துறாரு.
அவர் தான் ஆட்சி நடத்துறது, அவர் விரும்பதான் ஆட்சி நடக்கும். அந்த மாதிரி பண்ணதுனால இங்க சமூக நீதி தொடர்ந்து இருந்துச்சு, மக்கள் படிச்சாங்க, மூட நம்பிக்கை இல்லாம இருந்ததுனால நம்ம வந்து பாதுகாப்பா இருக்கோம்.
ஆமா ஆமா.
அங்க மூட நம்பிக்கையை தான் முதலீடா வச்சுக்கிட்டு அங்க அரசியல் பண்றது பாஜக. அதனால அந்த மாதிரியான சாவுகள் வரத்தான் செய்யும். வருத்தப்படுறத நம்ம என்ன பண்ண முடியாது மக்களுக்காக.
பல்வேறு கருத்துக்களை நம்மளோட பகிர்ந்துக்கிட்டு மூட நம்பிக்கைக்கு ஒழிப்புக்கு என்ன பண்ணலாம்னு ஒரு சில ஆலோசனைகளை வழங்குனீங்க. நன்றி சார். வணக்கம்.
நன்றி, வணக்கம்.